பேரன்புமிக்க sengan ஊடக பார்வையாளர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். sengan ஊடகத்திற்கு நீங்கள் காட்டும் பேராதரவுக்கு மிக்க நன்றி. இது நீடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று நான் பேச இருப்பது திருமணம் ஒரு வரமா அல்லது ஒரு சாபமா? இந்த தலைப்பை கேட்டவுடன் நீங்கள் நினைப்பீர்கள், இது ஒரு பட்டிமன்ற தலைப்பு போல் இருக்கிறதே என்று நீங்கள் நினைப்பீர்கள். நான் முதலில் சொன்னதை போல் எனது பட்டறிவையும் சமுதாயத்தில் நான் பெற்ற அறிவையும் நான் உங்களுக்கு உறவுகளுக்கு விட்ட அறிவாக இதை நினைத்து இந்த பதிவை இன்று உங்களுக்கு கொடுக்க இருக்கிறேன். திருமணம் என்பது ஒரு உலகளாவிய கருத்தியல். அது சமூகம், சட்டம், உறவுமுறை சார்ந்த அமைப்பாகும். இதன் மூலமாக திருமணம் செய்தல், பாதுகாப்பாக பாலுறவு கொள்ளுதல், வாழையடி வாழையாக குடும்பம் தழைப்பதற்காக இனப்பெருக்கம் செய்தல், பொருளாதார மேம்பாட்டை அடைவதற்காக முயற்சி செய்தல் ஆகியவை நிறைவேற்றப்படுகின்றன. குடும்பம் என்பது கருத்து ஒருமித்த நல்லொழுக்கமுள்ள ஆண் பெண் இருவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஒரு பெண் இன்னொரு குடும்பத்தில் இருந்து மனைவியாக இன்னொரு குடும்பத்திற்கு வருகிறாள். அந்த குடும்பத்தில் உள்ள சூழ்நிலை முற்றிலும் புதிதான சூழ்நிலை. அந்த குடும்பத்தின் உறுப்பினராக இருப்பவர்கள் மாமனார், மாமியார், கணவனுடைய தம்பி, அண்ணன், அக்காள், தங்கை இவர்கள். அந்த வீட்டுக்கு வந்து செல்லக்கூடிய பக்கத்து அக்கம் பக்கத்து உறவுகள், நெருங்கிய வெளியிலிருந்து வரக்கூடிய நெருங்கிய உறவுகள், இவைகளெல்லாம் அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அந்த பெண்ணின் புதிதாக வந்த அந்த பெண்ணின் மருமகளின் அன்றாட செயல்களை கவனிக்கிறார்கள். இவர்களுடைய பார்வை அந்த பெண்ணுடைய ஒவ்வொரு செயல் மீதும் படுகிறது. அந்த பெண் காலையில் எழுந்திருத்தல், கோலம் போட்டுதல், வீட்டை பெருக்குதல், டீ காஃபி அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப காஃபி டீ தயாரித்து கொடுத்தல், துணி துவைத்தல், குடும்பத்தை பராமரித்தல், வெளியில் செல்லும்போது ஆடை அலங்காரம் செய்து கொள்ளுதல், எழுந்திருத்தல், உட்காருதல், அப்பப்பா போன்ற காரியங்கள் அவளால் செய்யப்படுகின்றன. அந்த ஒவ்வொரு காரியத்தின் மீதும் இவர்களுடைய பார்வை விழுகிறது. பார்வை மட்டுமல்ல, இந்த உறவினர்கள் என்ன செய்கிறார்கள்? உதாசீனப்படுத்தி பேசுதல், நக்கல் நையாண்டி செய்தல், சில நேரங்களில் மிரட்டுதல் போன்ற வேலைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இவள் நினைக்கிறாள், இவர்கள் தன்னை ஏளனப்படுத்தும் போது கணவன் பேசாமல் இருக்கிறாரே என்கிற கோபம் அவளுக்கு வருகிறது. பெற்றோர்கள் என் பெண் எப்படியாவது வாழ்ந்து கொள்ளும் என்ற ஒரே நம்பிக்கையில் இருப்பதால் அந்த பெண் என்ன நினைக்கிறது என்றால், அப்பாவுடைய, அதாவது படைத்தோர்களுடைய பா பாதுகாப்பு ஆதரவு தனக்கு கிடைக்கவில்லையே என்று அவள் கவலைப்படுகிறாள். இந்த சூழ்நிலையில் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இது ஒரு உதாரணத்தின் மூலமாக தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு ஓரடி ஒன்றடி விட்டமுள்ள பதினைந்து அடி நீளமுள்ள ஒரு குழாயில் ஒரு தொழிலாளி நுழைந்து மறுபக்கம் வந்து வரும்போது என்ன நிலை இருக்குமோ அதே நிலையில் அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இந்த இடத்தில் இயற்கை கற்பிக்கும் பாடத்தை அன்பான உறவுகளுக்கு சொல்ல விரும்புகிறேன். இயற்கை என்ன பாடம் கற்பிக்கிறது? வெகு தூரத்தில் இருந்து ஒரு நதி வருகிறது. மேடு பள்ளம் புல் புதர் இவற்றையெல்லாம் கடந்து இடைப்பட்ட ஓடைகளையும் தன்னுள் அடக்கி கொண்டு அரவணைத்து கொண்டு வருகிறது. கடலை நோக்கி வரும்போது கடல் முகத்துவாரத்தில் அந்த கடல் தன் ஜாதிக்காரனே நாமும் ஆதரிக்க வேண்டும் என்று ஆதரிப்பதில்லை. இந்த நீரை பார்த்து அலைகளால் அதை அடித்து சிதற வைத்து இது போன்ற வேலைகளை பல மணி நேரங்கள் செய்து அந்த நதி நீரை தன்னுடன் ஐக்கியப்படுத்திக் கொள்கிறது. இவளும் ஐக்கிய எவ்வாறு ஐக்கியப்பட்ட அந்த பெண் நாளடைவில் இந்த யார் யார் இவரை இவளை திட்டினார்களோ, யார் யார் இவளை கோபப்படுத்தினார்களோ, சினப்படுத்தினார்களோ அவர்கள் எல்லாரும் பாராட்டுற அளவுக்கு இவள் ஆகிவிடுகிறாள். இன்னொரு உதாரணம் சொல்ல போனால், ஏன்னா இயற்கையில் இது நடக்கிறது. ஒரு நாய் இன்னொரு தெருவுக்கு போகும்போது அங்குள்ள நாய்கள் நாலஞ்சு நாய்கள் சேர்ந்து அந்த நாயை விரட்டுகின்றன, கடிக்கின்றன, ஒரே இரைச்சல். அப்படிப்பட்ட நிலையில் இந்த நாய் நெளிந்து ச சமாளித்து கொண்டு இரண்டு மூன்று நாளுக்கு அவ்வாறு செல்லு செய்யும்பொழுது அந்த நாய்கள் இந்த நாயோடு நட்பு வைத்துக் கொள்கின்ற நாய் அந்த நாய்களோடு ஐக்கியமாகி விடுகின்றன. இதே நிலைதான் இந்த பெண்ணுக்கும் ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் அந்த குடும்பத்தில் ஏளனம் செய்தவர்கள் இவர்கள் எல்லோரும் இந்த பெண்ணினுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, பொறுப்புணர்வு இவைகளெல்லாம் பார்த்து, கடமை செய்தல் இவைகளெல்லாம் பார்த்து அவர்கள் பெருமிதம் படுகிறார்கள். அந்த வீட்டில் மகிழ் மகிழ்ச்சி உண்டாகிறது. மழலை சொல் மழை பொழிகிறது. அந்த குடும்பம் நல்ல முறையில் இயங்குகிறது. இந்த நிலையில் அன்பான உறவுகளே உங்களுக்கு சொல்கிறேன், திருமணம் ஒரு வரம், குடும்பம் ஒரு சொர்க்கம். இதற்கு மாறாக ஒரு பெண் தன் வீட்டிலிருந்து வரும்பொழுது அவள் வளர்ந்ததை, அதாவது காலையில் காலந்தாழ்த்தி எழுதல், வீட்டு வேலைகளை செய்யாமல் இருத்தல், தா பெற்றோருடன் சண்டையிடல், ஆடம்பரமாக பேசுதல், இவையெல்லாம் செய்து கொண்டு இந்த வேலைகளெல்லாம் செய்த அவள் என்ன செய்கிறாள்? புது வீட்டில் புகும்போது இவைகளை ஒரு சீர்வரிசையாக தன் மனதில் கொண்டு வந்து புது வீட்டில் நிறுத்துகிறாள். அவள் அதை செயல்படுத்தவும் விரும்புகிறாள். இதனால் கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வருகிறது. ஊதாரித்தனமாக செயல்படுவதால் மாமனார் மாமியாருக்கு பிரச்சனை வருகிறது. அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் இவளுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அக்கம்பக்கத்தில் காலை வரையற்று பக்கத்தில் உள்ளவர்களோடு பேசுகிறாள். அதனால் ஆதரவு நிலையத்தை அவர்கள் இவளுக்கு தெரிவிக்கிறார்கள். இதை பார்த்ததும் அந்த குடும்பத்தில் உள்ளோர் எரிச்சல் அடைகிறார்கள். அந்த எரிச்சல் அடையும் போது இவள் சில நேரங்களில் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாள். அந்த தன்னிச்சையாக முடிவெடுக்கும் பொழுது அந்த குடும்பமே இவளுக்கு வந்து எதிர்ப்பாக மாறுகிறது. இதில் ஒன்று முக்கியமான செய்தி என்னவென்றால், இக்காலத்தில் தாயாரி பெண்ணை பெற்ற தாயாரின் பங்கு அதிகமாக இருக்கு இருக்கிறது. தாயார் என்ன செய்கிறாள்? ஒரு நாளைக்கு நான்கு ஐந்து தடவை ஃபோன் பண்ணுறாள், நலம் விசாரித்து கொண்டே இருக்கிறாள். மாமனார் மாமியார் மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று கேட்கிறாள். நான் உன்னை இப்படி அன்பாக வளர்த்தேனே, பொத்தி பொத்தி வளர்த்தேனே, நீ இப்படி கஷ்டப்படுகிறாயே, எந்த நேரமும் அடுப்பங்கரையிலே இருக்கிறாயே, நீ எப்படிமா இருக்கிற, நீ அழைத்து வந்த பையனையே உனக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று உன்னை திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று நான் சொன்னேன். ஒப்பம் ஒன்று கேட்கல, அதனால் அவன் நல்லபடியே நல்ல பையன் என்று சொல்லி ஒப்பம் தான் உன்னை கவுத்துட்டான். நீ எதுக்கும் கவலைப்படாத ராசாத்தி, நான் இருக்கிறேன், பார்த்து கொள்கிறேன். இப்படி பேசி பேசி அந்த குடும்பத்துக்கு வாழப்போன அந்த பொண்ணை ஒரு புரட்சி பெண்ணாக மாற்றிவிடுகிறார். அங்கு புயல் உருவாகிறது, குடும்பம் பிரச்சனைக்குள்ளாகிறது, எல்லோரும் தடுமாறுகிறார்கள். இந்த நிலையில் திருமணம் ஒரு சாபம், குடும்பம் ஒரு நரகம். சரி, இந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். எப்படி விடுபடுவது, எவ்வ எப்படி ஒரு சுமூகமான நிலைக்கு கொண்டு வருவது என்று சற்று ஆராய்வோம். அன்பர்களே, sengan ஊடகத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடும் பதிவு உங்களுக்கு உடனடியாக அது கிடைக்கும். சில நல்ல கருத்துக்கள் அதில் பொதிந்திருக்கும் என்று கேட்டுக்கொண்டு, என்னென்ன செய்தால் இந்த பிரச்சனை தீரும், எப்படி ஒரு குடும்ப திருமணத்தை வரமாக மாற்றலாம் என்று இப்பொழுது பார்ப்போம். நல்லொழுக்கமுள்ள கருத்து ஒருமித்த ஆண் பெண் இருவரும், கணவன் மனைவி இருவரும் அவரவர்கள் தங்கள் பிரச்சனையை தீர்த்து கொள்ள இரு வீட்டார்களும் அனுமதிக்க வேண்டும். அடுத்தபடியாக இருவரும், கணவன் மனைவி இருவரும் தன் தன் வீட்டார் சார்ந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் தங்களுக்குள் வாதிடக்கூடாது. நழை உடை பாவனைகளில் சமூகம் நிந்திக்காத அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும், கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரும் தன் சுயமரியாதை, தன்னுடைய பெற்றோர்களின் சுயமரியாதை, குடும்ப மரியாதை இவைகளை அனுசரித்து நடக்க வேண்டும். இவர்கள் வைத்திருக்கும் கைபேசிகள் பொதுவானவைகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கைபேசியினால் பல குடும்பங்கள் சந்தேகத்துக்கு ஆளாகி சிதைவடைகின்றன. அடுத்தபடியாக உறவுகள் வரும்போது அவர்களை அனுசரித்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து அனுப்புவதில் மருமகள் நல்ல முனைப்பு காட்ட வேண்டும். அடிக்கடி பெண்ணிடம் பேசுவதோ, ஃபோன் செய்துவிட்டு பெண்ணை சந்திக்கப் போவதோ, தன் பெண் எந்த வீட்டில் இருக்கிறாளோ அந்த வீட்டார்களின் அசைவை கவனிப்பதும் விமர்சிப்பதும் குற்றமாக கருதப்பட வேண்டும். இந்த கருத்துக்களை மனதில் கொண்டு இரு குடும்பத்தினரும் கணவன் மனைவி இருவரும் நடந்து கொண்டால் ஒரு திருமண வாழ்க்கையை வரமாக மாற்ற முடியும். அந்த குடும்பத்தில் மழலை சொல் மழை பொழியும், அர்த்தமுள்ளாக மாற்றப்படும் என்று சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.